Hello friends, welcome back to dhatcha TNPSC talks. இன்றைக்கி நம்ம என்ன டாபிக் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பத்து பாட்டு நூல்கள் தான் பார்க்க போகிறோம். சரிங்களா? நம்ம ஆல்ரெடி வந்து 8 தொகை நூல்கள் பார்த்துருக்கோம். 8 தொகை நூல்களில் டிஎன்பிஎஸ்சியில் எவ்வளோ இம்பார்ட்டண்ட்டோ அதே மாதிரி தான் பத்து பாட்டு நூல்களும் ரொம்பவே இம்பார்ட்டண்ட். ஏன்னா பத்து பாட்டு நூல்கள்லேருந்து கண்டிப்பாக நமக்கு வந்து ஒரு மார்க் இருக்குது. சரிங்களா? ரொம்பவே ஷார்ட்டாக சொல்கிறேன், இம்பார்ட்டண்ட் பாயிண்ட்ஸ் மட்டும் சொல்கிறேன், நோட்ஸ் எடுத்து படித்து வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு பத்து பாட்டு நூல்கள். இந்த பத்து பாட்டு நூல்கள் வந்து பார்த்திங்கன்னா அகவற்பாவால் ஆனது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த பத்து பாட்டு நூல்களில் 10 நூல்கள் இருக்குது. அந்த 10 நூல்களை வந்து 8 பேர் வந்து 8 புலவர்கள் வந்து பாடியிருக்காங்க. சரிங்களா? இந்த பத்து பாட்டு நூல்களோட உரை எழுதினவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நச்சினார்க்கினியர் தான் வந்து பார்த்திங்கன்னா உரை எழுதியிருக்காரு. இந்த பத்து பாட்டு நூல்களில் ஃபஸ்ட்டாக நம்ம பார்க்க போகிறது என்ன நூலுன்னு பார்த்தீங்கன்னா திருமுருகாற்றுப்படை தான் பார்க்க போகிறோம். சரிங்களா? இந்த திருமுருகாற்றுப்படை வந்து பார்த்திங்கன்னா பொருள் வந்து புறப்பொருளை சார்ந்தவை. சரிங்களா? திருமுருகாற்றுப்படை வந்து புறப்பொருளை சார்ந்தவை. இதோட அடியளவு எவ்வளோன்னா 317 அடிகள். சரிங்களா? திருமுருகாற்றுப்படையோட அடியளவு 317 அடி. இதை பாடியவர் யாருன்னா நக்கீரனார் தான் வந்து பாடியிருக்காரு. பாட பெற்றவர் யாருன்னா குமரவேல். சரிங்களா? திருமுருகாற்றுப்படை. இப்போ திருமுருகாற்றுப்படை இந்த டாப்பிக்லேயே வந்து பார்த்திங்கன்னா இதை வந்து முருகர் தான் வந்து கடவுள். இந்த முருகரை வச்சு தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த பாட்டுடைய தலைவனாக கொண்டு இந்த பாடல் வந்து இயற்றிருக்காங்க. அதனால் முருகர் அப்படின்றதுனால முருகருக்கு இன்னொரு பேர் என்ன? குமரவேலுன்னு சொல்லுவோம் இல்லையா, குமரன் சொல்லுவோம் இல்லையா, அப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. இது திருமுருகாற்றுப்படை பாட பெற்றவர் யாருன்னா குமரவேலு, பாடியவர் யாருன்னா ஆசிரியர் நக்கீரனார் தான் ஆசிரியர். சரிங்களா? அடுத்தது இந்த திருமுருகாற்றுப்படையோட வேறு பெயர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா புலவர் ஆற்றுப்படை. சரிங்களா? புலவர் ஆற்றுப்படை எதுன்னு கூட 4 ஆப்ஷனில் கொடுத்து கேட்கலாம். அப்போ திருமுருகாற்றுப்படைக்கு இன்னொரு பேர் தான் புலவர் ஆற்றுப்படை. கடவுள் வந்து முருகன் ஆல்ரெடி பார்த்துட்டோம். சரிங்களா? இதில் கிளியருங்களா திருமுருகாற்றுப்படையில்? அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா பொருணர் ஆற்றுப்படை பார்க்கலாம். ரெண்டாவதாக நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா பொருணர் ஆற்றுப்படை. இந்த பொருணர் ஆற்றுப்படை வந்து பார்த்திங்கன்னா புறப்பொருளை சார்ந்தவை. இதோட அடியளவு எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 248 அடிகளை கொண்டது தான் பொருணர் ஆற்றுப்படை. இதை பாடியவர் யாருன்னா முடத்தாம கண்ணியார் தான் பாடியிருக்காங்க. பாட பெற்றவர் யார் அப்படின்னா கரிகாலன். கரிகாலனை பற்றி தான் வந்து பார்த்திங்கன்னா முடத்தாம கண்ணியார் பாடியிருக்காரு. ஏற்களம் பற்றி பாடும் பொருதன் பற்றிய நூலாகும். சரிங்களா? இந்த பொருணர் ஆற்றுப்படை வந்து பார்த்திங்கன்னா ஏற்களத்தை பற்றி பாடுற பொருதன் அப்படின்ற பேர் வந்து மன்னருக்கு இருக்குது. அந்த மன்னரை பற்றிய நூல் தான் இது பொருணர் ஆற்றுப்படை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்னொரு வகையிலையும் இதுக்கு பெயர் காரணம் சொல்லியிருக்காங்க. சரிங்களா? இந்த முடத்தாம கன்னியரோட இயற்பெயர் என்னன்னு பார்த்தீங்கன்னா கன்னியார். சரிங்களா? இவருடைய கால் வந்து மூடமாக இருந்த காரணத்தால் இவரோட பேரோட அந்த முடம் அப்படின்ற பேரை இணைச்சி முடத்தாம கன்னியாருன்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு பெயர் காரணம் 2 சொல்கிறாங்க. ஒன்று வந்து பொருதன் பற்றிய நூலுன்றதுனால இதுக்கு பொருணராற்றுப்படைன்னு பேர் வந்துச்சு. இன்னொரு ஒன்று என்ன சொல்கிறாங்கன்னா இவரோட இயற்பெயர், இந்த ஆசிரியரோட இயற்பெயர் வந்து கன்னியார். அவருக்கு கால் மூடமாக இருந்த காரணத்தால் அவரோட இயற்பெயரோடு சேர்த்து முடம் சேர்ந்து முடத்தாம கன்னியார்னு ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
கால் முடமான பெண்பார் புலவர் என்று மாரா ராசமாணிக்கனார் கூறுகின்றார். சரிங்களா? இவர் இந்த முடத்தாம கண்ணியார் வந்து ஒரு பெண்பார் புலவர் அப்படின்னு யார் சொன்னது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மா ராசமாணிக்கனார் தான் சொல்லியிருக்காரு. இது இம்பார்ட்டண்ட்டு, நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. அடுத்து பாருங்கள், மூணாவதாக நம்ம பார்க்க போகிறது சிறுபாணாற்றுப்படை. சரிங்களா? இந்த சிறுபாணாற்றுப்படையில் இஞ்சால் சீரியாழ் இடவையின் தழிய, சரிங்களா? இந்த பாடல் வரிகள்லேருந்து தான் இந்த சிறுபாணாற்றுப்படை வந்தது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? இந்த பாடல் லைனை வந்து நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. இஞ்சால் சீரியாழ் இடவையின் தழிய. சரிங்களா? இது வந்து சிறுபாணாற்றுப்படையோட பொருள் வந்து புறப்பொருளை சார்ந்தவை. இதோட அடி வரையறை எவ்வளோன்னா 269 அடிகளை கொண்டது. இதோட ஆசிரியர் யாருன்னா நல்லூர் நத்தத்தனார் தான் வந்து சிறுபாணாற்றுப்படையை பாடியிருக்காரு. பாட பெற்றவர் யாரை பாடியிருக்காருன்னா ஓய்ம நாட்டு நல்லிய கோடனை பற்றி தான் வந்து இந்த நூலில் பாடியிருக்காங்க. சரிங்களா? ஓய்மா நாட்டு நல்லிய கோடனை பற்றி தான் சிறுபாணாற்றுப்படையில் பாடியிருக்காங்க. இதில் விரலி பாணர் பற்றிய செய்திகள் 38 அடிகளில் கூறப்பட்டுள்ளது. ஸோ இப்படி கூட கேட்கலாம், விரலி பாணர் பற்றிய செய்திகள் பத்துப்பாட்டில் எந்த நூலில் கூறப்பட்டுள்ளது அப்படின்னு கேட்கலாம். அப்போ சிறுபாணாற்றுப்படையில் கூறப்பட்டுள்ளது. அதே மாதிரி கடையெழு வள்ளல்களை பற்றியும் கூறியிருக்காங்க இந்த சிறுபாணாற்றுப்படையில். கடை வறுமையை பற்றி இந்த நூல் வந்து சித்தரித்து சொல்லியிருக்காங்க. சரிங்களா? கடையெழு வள்ளலை பற்றி சொல்லியிருக்காங்க, விரலி பரணரை பற்றி சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக 5 வகையான யாழை பற்றி சொல்லியிருக்காங்க. சீரியாழ், பேரியாழ், சகோடையாழ், மகர யாழ், செங்கோட்டி யாழ். இந்த யாழ் வந்து சும்மா ஜஸ்ட்டு பார்த்து வச்சுக்கோங்க. அடுத்தது தக்கையாக பரணி உரையாசிரியர் இதனை சிறப்புடைத்தான சிறுபாணாற்றுப்படைன்னு சொல்லியிருக்காரு. சரிங்களா? இந்த சிறுபாணாற்றுப்படைக்கு தக்கையாக உரையாசிரியர் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா சிறப்புடைத்தான சிறுபாணாற்றுப்படைன்னு சொல்லியிருக்காரு. சரிங்களா? அப்போ தக்கையாக பரணி உரையாசிரியர் யாருன்னு உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்க கீழே. சரிங்களா? அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது பெரும்பாணாற்றுப்படை. பெரும்பாணாற்றுப்படையோட பொருள் எதுனா புறப்பொருளை சார்ந்தது. இதோட அடி வரையறை வந்து 500 அடிகளை கொண்டது தான் பெரும்பாணாற்றுப்படை. சரிங்களா? இதை பாடியவர் யாருன்னா கடியலூர் உருத்திரங்கண்ணனார். பாடப்பெற்றவர் யாருன்னா தொண்டைமான் இளந்திரையன். சரிங்களா? இதோட வேறு பெயர் என்னன்னா பானாறு. சரிங்களா? பானாறு என குறிப்பிடப்படும் நூல் எதுன்னு கேட்கலாம். அப்போ பெரும்பாணாற்றுப்படை. இதோட ஃபேமஸான வரிகள் என்னென்னா இடனுடை பேரியாழ் முறையுளி கழிப்பி. சரிங்களா? இடனுடை பேரியாழ் முறையுளி கழிப்பி. சரிங்களா? இதோட ஃபேமஸான வரிகள். இந்த வரிகள்ல இருந்து தான் இந்த பெரும்பாணாற்றுப்படை வந்திருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கு. ஐந்திணைகள் பற்றி வருணைகளும் விருந்தோம்பல் பண்பு பற்றியும் இந்த நூலில் வந்து கூறியிருக்காங்க. ஐந்திணைகள் பற்றி, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா காஞ்சி நகருக்கு செல்லும் வழி பற்றி இந்த நூலில் வந்து சிறப்பித்து சொல்லியிருக்காங்க. உமண பெண்கள் உப்பு வண்டியை ஓட்டி சென்று உப்பு விற்று வந்துள்ள செய்தியும் இந்த நூலில் தான், இந்த பெரும்பாணாற்றுப்படையில் தான் சொல்லியிருக்காங்க. இந்த நூலை வந்து சமுதாய பாட்டு என்று தமிழண்ணல் குறிப்பிடுகிறார். தமிழண்ணல் யார் அப்படின்னு தெரிஞ்சிச்சுன்னா உங்களுக்கு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்நூலை சமுதாய பாட்டு அப்படின்னு சொன்னவங்க யார் அப்படின்னா தமிழண்ணல் சொல்லியிருக்காங்க. சரிங்களா? அப்போ ஐந்திணைகளை பற்றி கூறும் நூல் எதுன்னு கேட்கலாம். அப்போ பெரும்பாணாற்றுப்படை.
அடுத்ததாக முல்லைப்பாட்டு பற்றி தான் பார்க்க போகிறோம். முல்லைப்பாட்டு வந்து பார்த்திங்கன்னா அகப்பொருளை சார்ந்தது. பத்து பாட்டு நூல்கள்லேயே மிகச்சிறிய நூல் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த முல்லைப்பாட்டு. பத்து பாட்டு நூல்கள்லேயே மிகப்பெரிய நூல் எது அப்படின்னு கேட்டிங்கன்னா மதுரை காஞ்சி. சரிங்களா? ஏன்னா இதில் முல்லைப்பாட்டில் 103 அடிகள் தான் இருக்குது. அதனால் இது சிறிய நூலுன்னு சொல்கிறாங்க. இதனை பாடியவர் யாருன்னா நப்பூதனார். பாடப்பெற்றவர் யாருன்னு நமக்கு தெரியலை. முல்லைப்பாட்டோட வேறு பெயர் என்னென்னா நெஞ்சாற்றுப்படை. சரிங்களா? நெஞ்சாற்றுப்படை என குறிப்பிடப்படும் நூல் எதுன்னு கேட்கலாம், முல்லைப்பாட்டு. வஞ்சித்திணையின் இயல்பு பற்றி பாடப்பெற்றுள்ளது. சரிங்களா? இந்த முல்லைப்பாட்டில் வஞ்சித்திணையோட இயல்பை பற்றி சொல்லியிருக்காங்க. இதில் முதல் 23 அடியில் தலைவி வந்து ஆற்றிருக்கும் நிலையை பற்றியும், அடுத்த 55 அடியில் தலைவன் பாசறையில் இருக்கும் செய்தியையும், அடுத்த 10 அடியில் வந்து பார்த்திங்கன்னா தலைவியோட அவல நிலையும், இறுதி அடியில் வந்து பார்த்திங்கன்னா தலைவன் வினைமுற்றி திரும்புவது பற்றி கூறப்பட்டிருக்காங்க. ஓகே, தலைவன் தலைவியை பற்றி தான் சொல்லியிருக்காங்க. இதில் இம்பார்ட்டன்ட் பாயிண்ட் என்னென்னா இதோட வேறு பெயர் வந்து நெஞ்சாற்றுப்படை. இது வஞ்சித்திணையோட இயல்பை பற்றி தான் இந்த முல்லைப்பாட்டில் சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக மதுரை காஞ்சி தான் பார்க்க போகிறோம். சரிங்களா? பத்து பாட்டு நூல்கள்லேயே மிகப்பெரிய நூல் எதுன்னா மதுரை காஞ்சி தான். சரிங்களா? இது வந்து ஒரு புறப்பொருளை சார்ந்த நூலுன்னு சொல்லியிருக்காங்க. இதோட அடியளவு வந்து 782 அடி. இதை பாடியவங்க யாருன்னா மாங்குடி மருதனார் தான் பாடியிருக்காரு. பாட பெற்றவர் யாருன்னா பாண்டிய நெடுஞ்செழியன் பாடப்பெற்றவர். இந்த மதுரை காஞ்சியோட வேறு பெயர் என்னென்னா காஞ்சி பாட்டு. சரிங்களா? மதுரையை பாடும் மாற்றான் உணர்த்திய காஞ்சி ஆதலால் மதுரை காஞ்சி என பெயர் பெற்றதாக நச்சினார்க்கினியர் வந்து சொல்லியிருக்காரு. இது இம்பார்ட்டண்ட்டு. 238 to 699 அடி வரைக்குமே மதுரை மாநகரோட சிறப்பையும் ஐவகை நில காட்சிகளையும் தான் இந்த மதுரை காஞ்சியில் சிறப்பித்து சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக நம்ம பார்க்குற நூல் எதுனா நெடுநல்வாடை. பத்து பாட்டு நூல்கள்லேயே அகமும் புறமும் சேர்ந்த பொருளை கொண்ட நூல் எதுன்னு கேட்டிங்கன்னா நெடுநல்வாடை தான். சரிங்களா? இதோட அடி அளவு எவ்வளோன்னா 188 அடிகளை கொண்டது. பாடியவர் யாருன்னா நக்கீரனார். பாடப்பெற்றவர் யாருன்னா பாண்டிய நெடுஞ்செழியன் தான் பாடப்பெற்றவர். சரிங்களா? தலைவி படும் துன்பம், அதே காலத்தில் பாசறையில் தலைவன் கடமையில் மூழ்கி இருத்தலும் ரெண்டு காட்சியையும் சித்தரித்து காட்டுறது தான் இந்த நெடுநல்வாடை. தலைவன் தலைவியோட வாழ்க்கை முறையை சித்தரித்து காட்டுறது தான் நெடுநல்வாடை. இது வந்து எந்த வரிகள் மூலம் நம்ம நெடுநல்வாடையை கண்டறியலான்னு பார்த்தீங்கன்னா வேம்பு தலையாத்த நோன்கால் எக்கமுடு, இந்த லைனை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. சரிங்களா? இந்த லைன்ல இருந்து தான் வந்து பார்த்திங்கன்னா நெடுநல்வாடையை குறிப்பிட்டு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி பத்து பாட்டு நூல்களில் நம்ம இயற்கை ஓவியம் அப்படின்னு நம்ம ஒரு நூலை வந்து படிச்சிருக்கோம். அந்த இயற்கை ஓவியம் எதில் வருதுன்னு பார்த்தீங்கன்னா நெடுநல்வாடையில் தான் வந்து பார்த்திங்கன்னா இயற்கை ஓவியம் வருகிறது. சரிங்களா? அடுத்ததாக நம்ம பார்க்க போகிற நூல் வந்து பார்த்திங்கன்னா மலைப்படுகடாம். சரிங்களா? மலைப்படுகடாம் வந்து பார்த்திங்கன்னா புறப்பொருளை சார்ந்தது. இதோட அடியளவு எவ்வளோன்னா 583 அடிகளை கொண்டது. இதை பாடியவர் யாருன்னா பெருங்கௌசிகனார். இதை பாட பெற்றவர் யாருன்னா நன்னன் சேய் நன்னன். சரிங்களா? மலைப்படுகடாம் மாதிரத்து இயம்பே, இந்த வரிகள் மூலமாக தான் நம்ம வந்து பார்த்திங்கன்னா இந்த நூலை வந்து மலைப்படுகடாம்னு சொல்லியிருக்கோம்.
இதோட வேறு பெயர், மலைப்படு கடாமோட வேறு பெயர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கூத்தராற்றுப்படை. சரிங்களா? இதில் குறிஞ்சி, முல்லை, மருதம் என 3 நிலங்களை பற்றியும் 10 இசைக்கருவிகளை பற்றியும் சொல்லியிருக்காங்க. அந்த 10 இசைக்கருவிகள் என்னன்றது சும்மா ஜஸ்ட்டு பார்த்து வச்சுக்கோங்க. நன்னன் பற்றி இந்த மலைப்படு கடாமில் வந்து சிறப்பித்து சொல்லியிருக்காங்க. சரிங்களா? நன்னனை பற்றி இந்த மலைப்படு கடாமில் சிறப்பித்து சொல்லியிருக்காங்க. மலைப்படு கடாமோட வேறு பெயர் என்னென்னா கூத்தராற்றுப்படை. அடுத்ததாக பாருங்கள், குறிஞ்சி பாட்டு. குறிஞ்சி பாட்டோட பொருள் அகப்பொருளை சார்ந்தது. இதோட அடியளவு எவ்வளோன்னா 261 அடிகளை கொண்டது. இதை பாடியவர் வந்து கபிலர். பாட பெற்றவர் வந்து ஆரிய அரசன் பிரகதத்தனுக்காக பாடிய பாடல் தான் இது. சரிங்களா? இந்த குறிஞ்சி பாட்டோட வேறு பெயர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெருங்குறிஞ்சி. 99 மலர்களை பற்றி தொகுத்து கூறப்படுறதுனால இது வந்து தனிச்சிறப்பை உடையது. 10 பாட்டிலேயே வந்து 99 மலர்களை பற்றி குறிப்பிடப்படும் நூல் எதுனா குறிஞ்சி பாட்டு தான். சரிங்களா? இதனை உளவியல் பாட்டு, காப்பிய பாட்டு என்று தமிழண்ணல் வந்து கூறுகின்றாங்க. சரிங்களா? அடுத்ததாக நம்ம பட்டினப்பாலை பார்க்க போகிறோம். இது அகப்பொருளை சார்ந்தது. இதோட அடிவரையறை 301 அடிகளை கொண்டது. இதை பாடியவர் யாருன்னா கடியலூர் உருத்திரங்கண்ணனார் பாடியிருக்காரு. பாட பெற்றவர் வந்து கரிகாலன் பாடியிருக்காரு. இது நெய்தல் நில மக்களின் வாழ்க்கை முறையை சொல்கிறது தான் வந்து பார்த்திங்கன்னா பட்டினப்பாலை. சரிங்களா? பாலை திணையின் மறுதலையாகிய புறத்திணை கூறே பாட்டின் பெரும் பகுதியாக இதில் வந்து அமைஞ்சிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஒரு ஓவர் வியூ பார்த்துடலாம், ஷார்ட்டாக பார்த்துடலாம். 10 பாட்டில் ஃபஸ்ட்டாக இருக்கிறது திருமுருகாற்றுப்படை. இது வந்து இதோட ஆசிரியர் யாருன்னா நக்கீரனார். இது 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 வந்து பார்த்திங்கன்னா ஒரு புறப்பொருளை சார்ந்த நூல். சரிங்களா? இதுக்கு இன்னொரு பேர் என்னென்னா புலவர் ஆற்றுப்படை. ரெண்டாவதாக இருக்கிறது பொருணர் ஆற்றுப்படை. பொருணர் ஆற்றுப்படையோட ஆசிரியர் யாருன்னா முடத்தாம கன்னியார். இதுவும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு புறப்பொருளை சார்ந்த நூல் தான். மூணாவதாக இருக்கிறது சிறுபான் ஆற்றுப்படை. சிறுபான் ஆற்றுப்படையோட ஆசிரியர் வந்து நல்லூர் நத்தத்தனார். இதுவும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு புறப்பொருளை சார்ந்த நூலுன்னு சொல்லியிருக்காங்க. பெரும்பான் ஆற்றுப்படை. பெரும்பான் ஆற்றுப்படையோட ஆசிரியர் கடியலூர் உருத்திரங்கண்ணனார். இந்த பெரும்பான் ஆற்றுப்படையோட இன்னொரு பேர் என்னென்னா பானாறு இந்த நூலுக்கு. இது வந்து ஒரு புறப்பொருளை சார்ந்த நூல். 10 பாட்டிலே வந்து பார்த்திங்கன்னா முல்லைப்பாட்டு, குறிஞ்சிப்பாட்டு, பட்டினப்பாலை இது மூணும் தான் வந்து பார்த்திங்கன்னா அகப்பொருளை சார்ந்த நூல். சரிங்களா? நெடுநல் வாடை வந்து அகமும் புறமும் சார்ந்த நூல். மதுரை காஞ்சி வந்து பார்த்திங்கன்னா புறப்பொருள். மலைப்படுகடாமும் புறப்பொருள் தான். சரிங்களா? முல்லைப்பாட்டோட வேறு பெயர் வந்து நெஞ்சாற்றுப்படை. குறிஞ்சிப்பாட்டோட வேறு பெயர் பெருங்குறிஞ்சி. மதுரை காஞ்சியோட வேறு பெயர் காஞ்சிப்பட்டு. மலைப்படு கடாமோட வேறு பெயர் கூத்தராற்றுப்படை. திருமுருகாற்றுப்படையோட வேறு பெயர் புலவராற்றுப்படை. சரிங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.